வணக்கம் Makkal Sattam News. Salem மாவட்டம் கொங்கணாபுரம் ஒன்றியம் சமுத்திரம் பஞ்சாயத்து சித்திரபாளையம் கிராமத்தில் பேருந்து வசதி மற்றும் கடைகள் கூட இல்லாத ஒரு குக்கிராமம். இந்த கிராமத்தில் உள்ளவர்கள் தினக்கூலியாக கிடைக்கும் வேலைக்கு சென்று வருகின்றனர். அங்குள்ள ஒரு சிறிய அரசு தொடக்க பள்ளியில் தங்களது குழந்தைகளை படிக்க வைத்து வருகின்றனர். கடந்த கல்வியாண்டில் டார்வின் சயின்ஸ் கிளப் எனும் அமைப்பு அந்த கிராமத்தை தத்தெடுத்து அங்குள்ள பெற்றோர்கள், ஊர் மக்களுக்கு இயற்பியல் கோட்பாடுகளை அவரவர் வீட்டில் உள்ள எளிய பொருட்களை கொண்டு விடுமுறை நாட்களில் கற்பித்து வந்தனர். அதன் தாக்கமாக அறிவியலின் முக்கியத்துவம் அறிந்து தங்களது குழந்தைகளுக்கு அறிவியல் சார்ந்த வல்லுனராக வேண்டும் என்று அவர்கள் வீட்டின் வாசற் கதவில் ஒவ்வொரு விஞ்ஞானியின் படத்தை ஒட்டும் அளவிற்கு மாறினர். ஏரி வேலைகளை செய்யும் பொழுது கூட அறிவியல் கோட்பாடுகள் குறித்து ஒருவருக்கு ஒருவர் பேசும் நிலைக்கு மாற்றம் அடைந்தனர். இந்நிலையில் அவர்களது கிராமத்தில் உள்ள அரசு பள்ளி ஆண்டு விழாவில் வெவ்வேறு நாட்டில் பணிபுரியும் மூன்று விஞ்ஞானிகளை வரவழைத்து அறிவியலை கொண்டாடினர். இந்த விழாவிற்கு வருகை தந்த கல்வி அதிகாரிகள் பெற்றோர்கள் அறிவியல் ஆர்வத்தை கண்டு வியப்படைந்தனர். இதன் தொடர்ச்சியாக பேருந்தை பார்த்திராத மாணவர்கள் மற்றும் கிராம மக்களை பேருந்தில் அழைத்து கொண்டு சேலம் குரும்பட்டி உயிரியல் பூங்கா மற்றும் விமான நிலையம் டார்வின் சயின்ஸ் கிளப் சார்பில் அழைத்து சென்று விமானத்தை அருகில் காட்டினர். இதன் விளைவாக நாற்பது பிளஸ் என்று இருந்த அப்பள்ளி மாணவர்கள் எண்ணிக்கை பதினைந்து வருடங்களுக்கு பின் இன்று அறுபது மாணவர்களாக அதிகரித்து உள்ளது. குழந்தைகளுக்கு நற்பண்புகள், சுற்றுச்சூழல் சார்ந்து அதன் முக்கியத்துவம் குறித்து ஊர் மக்களிடம் பேசும் பொழுது மரங்களின் முக்கியத்துவம் குறித்து பேசினோம். அப்போது தங்களது குழந்தைகள் தொடக்க கல்வி முடித்து உயர் நிலை பள்ளியில் படிக்க செல்லும் பொழுது நான்கு கிலோமீட்டர் தூரம் நடந்து அருகில் உள்ள மேல்நிலை பள்ளிக்கு வெயிலில் செல்ல வேண்டி உள்ளதால் அவர்களது கிராமத்திலிருந்து படிக்க மற்றும் கடைகளுக்கு செல்லும் வழித்தடத்தில் இரு பக்கமும் மரங்களை அவரவர் குழந்தைகள் மற்றும் கிராம மக்களே மரக்கன்று நட்டு அதனை பராமரிக்க திட்டமிட்டு திரனிஷாஸ்ரீ அறக்கட்டளையுடன் டார்வின் சயின்ஸ் கிளப் இணைந்து ஐநூறு மரக்கன்றுகள் நட முடிவு எடுத்தோம். இந்த நிகழ்விற்கு சேலம் பாராளுமன்றம் உறுப்பினர் டி எம் செல்வகணபதி வருகை தந்து முதல் கன்றை நட்டு துவங்கி வைத்தார். அதன்பின் ஒவ்வொரு மாணவரும் மற்றும் ஊர் மக்களும் ஒவ்வொரு மரக்கன்று நட்டு ஒவ்வொரு செடிக்கும் அவரவர் பெயரை வைத்து அதனை தங்களது வீட்டு உறுப்பினர் போல பராமரிக்க வேண்டும் என உறுதி மொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த கிராமம் அறிவியலாக இருந்தாலும், சுற்றுச்சூழலாக இருந்தாலும் வளரும் சந்ததி மற்றும் அடுத்து வர உள்ள சந்ததி என தொலை நோக்கு பார்வையுடன் செயல்படுகிறார்கள். ஒவ்வொரு கிராமமும் இப்படி இருந்து விட்டால் கிராமத்து ஒரு விஞ்ஞானி நிச்சயம் சாத்தியம். மேலும் பசுமை மிகுந்த மாநிலமாக நமது தமிழ்நாடு மாறிடும் என்பதில் சந்தேகமில்லை. ஒவ்வொரு மழைக்காலம் துவங்கும் முன் ஒவ்வொரு பள்ளியிலும் உள்ள மாணவர்களுக்கு ஏற்ப ஒரு மாணவருக்கு ஒரு மரக்கன்று என்ற அடிப்படையில் வழங்கி அவர்களது வீடு அல்லது பள்ளிக்கு வரும் வழி என்று மரக்கன்று வைத்து அதனை சரியாக பராமரிக்கும் மாணவர் மற்றும் அதனை ஊக்கப்படுத்தும் பெற்றோர், ஆசிரியருக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கினால் நமது மாநிலம் நிச்சயமாக பசுமை மிகுந்த மாநிலமாக மாறிடும்.